வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வந்தவர்களுக்கு பதவி, வளர்த்தவர்களுக்கு கல்காவா? திமுகவில் செந்தில் பாலாஜிக்கு உச்சக்கட்ட நெருக்கடி. வாங்க வீடியோவை முழுமையாக கேட்கலாம். அதாவது கோவையில் செந்தில் பாலாஜி தனக்கென ஓர் ஆதரவை வட்டத்தை உருவாக்கியுள்ளார். அது மட்டுமின்றி புது கோஷ்டியும் வளர்ப்பதாக, கட்சி பதவி அரசு பதவிகளுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் கோவை திமுகவின் மத்தியிலிருந்து அதிருப்தி குரல் எல்லாம் ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தலைநகரில் கூட தென் மாவட்டங்களில் திமுக கூட்டணி சுழற்றியதைப் போலவே கொங்கு மண்டலத்தின் பெரும்பாலான தொகுதிகளை அதிமுகவானது கூட்டணி வளைத்துள்ளது என்றே செய்திகள் வெளிவந்தன. அதிலும் கோவை மாவட்டத்தில் பத்து தொகுதிகளையும் வென்றெடுத்தது. ஆனால் இந்த முறை அப்படி விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த நாள் முதலே கோவையை உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்தை ஒரு தீவிர கண்காணிப்பில் தனது கட்டுப்பாட்டிலும் வைத்துள்ளாராம். அதாவது கோவைக்கான சிறப்பு திட்டங்களை அறிவித்த முதல்வர் அவர்கள் கோவை மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்களை நியமித்துள்ளாராம். வழக்கு காரணமாக செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து விலகினாலும் கூட தற்போது வரை அவர் கோவை மாவட்ட பொறுப்பாளராகவே நீடிக்கிறார். கூடுதலாக மண்டல பொறுப்புகளையும் அவருக்கு வழங்கியிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக வந்ததுமே உள்ளாட்சி தேர்தலும் மக்களவை தேர்தலும் கூட கோவையில் திமுகவானது வெற்றி பெற வைத்து ஸ்டாலினுக்கு குட் புக்கில் இடமளித்துள்ளார் செந்தில் பாலாஜி அவர்கள். இந்த நிலையில்தான் கோவையில் செந்தில் பாலாஜி தனக்கென ஓர் ஆதரவு வட்டத்தையே உருவாக்கி புது கோஷ்டியும் வளர்ப்பதாகவும் கட்சி பதவி அரசு பதவிகளுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் கோவை திமுகவின் மத்தியிலிருந்து அதிருப்தி வலைகளெல்லாம் செய்திகளும் வெளிவந்தன. இதனைத் தொடர்ந்துதான் கோவையில் காலம் காலமாக கட்சிக்காக உழைத்த உடன்பிறப்புகள் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட எங்களை போன்றவர்களெல்லாம் பதவியில் இருந்தோம், கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களை பங்கெடுத்து சிறை சென்றிருக்கிறோம். ஆனால் திமுக ஆளும் கட்சியாக வந்த பிறகு படிப்படியாக எங்களை ஓரம் கட்டி எங்களது பதவிகளையும் பறித்து விட்டதாகவும் செந்தில் பாலாஜிக்கு திமுக வந்த பிறகு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்தவர்களெல்லாம் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி தொடர்பாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன உத்தரவாதம் கொடுத்து அவர்களையெல்லாம் கட்சியில் சேர்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. பிற கட்சிகளில் ஆக்டிவாக இருப்பவர்கள் மட்டுமல்லாது அங்கே ஓரங்கட்டப்பட்டவர்களையும் திமுக கூட்டி வந்து பிரதானப்படுத்துகிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் வந்து சேர்ந்ததிலே கட்சியில் ஒரு பதவியும் கொடுக்கிறார்கள். இவர்களுக்காக ஒரிஜினல் திமுகவினை டம்மி பொறுப்புகளை மாற்றுகிறார்கள். சிலரை பொறுப்புகளிலிருந்தே விற்றும் தூக்குகிறார்களா. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பியான நாகராஜன், முன்னாள் மேயர் கணபதி ப ராஜ்குமார், முன்னாள் எம்எல்ஏ ஆறுகுட்டி, முன்னாள் கவுன்சிலர் செந்தில் என்ற கார்த்திகேயன், தேமுதிக முன்னாள் எம்எல்ஏவான தினகரன், முன்னாள் மக்கள் நீதி மய்ய நிர்வாகி மருத்துவர் மகேந்திரன் அவர்கள், நாதாகாவில் இருந்து வந்த ராஜீவ்காந்தி உள்ளிட்ட அனைவருமே கட்சியில் சேர்ந்த வேகத்தில் திமுகவில் உயர்ந்த இடத்துக்கு உயர்த்தப்பட்டார்கள். கணபதி ராஜ்குமாரை தனது சிபாரிசால் எம்பியாகவே ஆக்கினார் செந்தில் பாலாஜி. ஆறுகுட்டியின் மகன் அசோக் கோவை வடக்கு மாவட்ட துணைச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார் செந்தில் பாலாஜி அவர்கள். அதனைத் தொடர்ந்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவுக்கு எதிராக போட்டியிடும் வாக்குகளை பிரித்த மகேந்திரன் இப்போது திமுகவின் I T wing மாநில இணைச் செயலராக இருக்கிறார். அது மட்டுமின்றி முதல்வர், துணை முதல்வரோ மற்ற அமைச்சர்களோ கோவைக்கு வந்தால் கூட அவர்களை பார்க்க எங்களுக்கு அனுமதி கேட்கிறதோ இல்லையோ, மேற்கண்ட ஜம்பிங் மாஜிக்களை எளிதாக சந்தித்து விடார்கள். அதே சமயம்தான் இவர்களை பலரும் செந்தில் பாலாஜி கோவைக்கு வரும்பொழுது மட்டும் வந்து சீன் போட்டு மற்ற நேரங்களில் தங்களது வேலைகளை பார்க்க தொடங்கிவிடார்கள். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கோவையில் சீட் பிடிக்கவும் இந்த மாஜிக்கள் சிலர் இப்போதும் ஆள் பிடித்துக் கொண்டிருக்கிறார். அதை மட்டுமின்றி இதே நீடித்தால் கண்டிப்பாக கொங்கு மண்டலத்தில் திமுக தலைமை போடும் கணக்கு தப்பு கணக்காகிவிடும் என்று அரசியல் வட்டாரங்கள் விமர்சனம் தெரிவித்து வருகிறது. வந்தவர்களுக்கு பதவி, வளர்த்தவர்களுக்கு கல்தாவா என உச்சகட்ட அதிருப்தியில் இருக்கும் கொங்கு மண்டல உடன்பிறப்புகளுக்கு, கொங்கு மண்டல பொறுப்பாளர்களுக்கும் இருக்கும் செந்தில் பாலாஜி என்ன செய்ய போகிறார் என்பதே வரும் அரசியலில் ஒரு கேள்விக்குறியாகவும் எழுந்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.